TRAI-க்கு பயந்து Jio செய்த காரியங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? Jio-வின் 3 வேல்யூ பிளான்கள், அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to zero gravity.
Zero Gravity. Science and Technology Edutainment.
TRAI உத்தரவின் கீழ் டேட்டா நன்மை எதுவும் இல்லாத வாய்ஸ் மற்றும் SMS நன்மைகளை மட்டுமே வழங்கும் திட்டங்களை முதலில் அறிமுகம் செய்திருந்தது ரிலையன்ஸ் Jio நிறுவனம் தான். அதே போல் இந்த திட்டங்களால் அதிக மாற்றங்கள் செய்ததும் Jio தான். 2 புதிய வாய்ஸ் அண்ட் SMS only திட்டங்களை அறிமுகம் செய்த வேகத்தில் அதன் விலைகளை முறையே ரூபாய் 448 ஆக மற்றும் ரூபாய் 1748 ஆக திருத்தியது. பின்னர் திருத்தப்பட்ட ரூபாய் 448 விலையுடன் ஒவ்வொரு ப்ரீபெய்ட் திட்டத்தின் விலை ஒற்று போவதால் அந்த திட்டத்தின் விலையை ரூபாய் 445 குறைத்து இதற்கிடையில் நீக்கப்பட்ட ரூபாய் 189 திட்டத்தை மீண்டும் கொண்டு வந்தது. இப்படியான பல மாற்றங்களுக்கு பின்னர் ஒரு வழியாக Jio நிறுவனமானது அதன் வேல்யூ பிளான்கள் பிரிவை ஆல்செட் செய்துள்ளது. அதாவது செய்ய வேண்டிய மாற்றங்களை எல்லாம் செய்துவிட்டது. ஆக இப்போது Jio-வின் வேல்யூ பிளான்கள் பிரிவில் 3 திட்டங்கள் உள்ளன. ரூபாய் 189, ரூபாய் 448 மற்றும் ரூபாய் 1748. இந்த திட்டங்களின் கீழ் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இப்போ ரிலையன்ஸ் Jio ரூபாய் 189 ப்ரீபெய்ட் திட்டத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். ரூபாய் 189 திட்டத்தின் வேலிடிட்டி 28 நாட்கள் ஆகும். இதன் கீழ் கிடைக்கும் நன்மைகளை பொறுத்தவரை இது மொத்தம் 2 GB data, எந்த நெட்வொர்க்கிற்கும் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள் மற்றும் 300 இலவச SMSகள் ஆகியவைகளை வழங்குகிறது. கூடுதல் நன்மைகளை பொறுத்தவரை இது Jio டிவி, பிரீமியம் சந்தா இல்லாத Jio சினிமா மற்றும் Jio கிளவுட் ஆகியவற்றிற்கான இலவச அணுகலும் கிடைக்கும். Jio ரூபாய் 448 வாய்ஸ் ஒன்லி பிளானில் கிடைக்கும் நன்மைகளை பத்தி பார்க்கலாம். இந்த திட்டத்தின் Validity 84 நாட்கள் ஆகும். இதன் கீழ் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள் மற்றும் 1000 இலவச SMSகள் கிடைக்கும். ரூபாய் 448 கீழ் கிடைக்கும் கூடுதல் நன்மைகளை பொறுத்தவரை Jio டிவி, Jio சினிமா மற்றும் Jio கிளவுட் ஆகிய Jio ஆப்களுக்கான இலவச அணுகல்களை வழங்கும். Jio ரூபாய் 1748 வாய்ஸ் ஒன்லி பிளானின் நன்மைகள் மற்றும் வேலிடிட்டி பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த திட்டத்தின் Validity 336 நாட்கள் ஆகும். இதன் கீழ் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்கள் மற்றும் 3600 இலவச SMSகள் கிடைக்கும். Jio டிவி, Jio சினிமா மற்றும் Jio கிளவுட் ஆகிய Jio ஆப்களுக்கான இலவச அணுகல்களை வழங்கும் நினைவூட்டும் வண்ணம் இப்போது Jio சினிமா ஆப் ஆனது பிரீமியம் கண்டென்ட் சந்தாவிற்கான பயனர்களை Jio Hotstar தளத்திற்கு திருப்பிவிடும். Jio சினிமா மற்றும் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் ஆகியவை ஒன்றிணைந்து Jio Hotstar மாறியுள்ளன. மேலும் இந்த இரண்டு தளங்களின் ஒருங்கிணைந்த கண்டென்ட்கள் உடன் Jio Hotstar இயங்குதளம் நேரலையில் உள்ளது. Jio Hotstar சேவையின் கீழ் மொத்தம் 3 வகையான சந்தா திட்டங்கள் உள்ளன.
மொபைல் பிளான், சூப்பர் பிளான் மற்றும் பிரீமியம் பிளான். மொபைல் பிளான் ஆனது 2 வகையான சந்தா விருப்பங்களுடன் வருகிறது. 3 மாதங்களுக்கு ரூபாய் 149 மற்றும் ஒரு ஆண்டுக்கு ரூபாய் 499. Jio Hotstar சூப்பர் திட்டத்தின் விலை மற்றும் நன்மைகள் இப்ப பார்க்கலாம். இதுவும் விளம்பர ஆதரவுடன் வரும் திட்டம்தான். ஆனால் இது ஒரே நேரத்தில் 2 டிவைஸ்களுக்கான லாக் இன்களை அனுமதிக்கும். மேலும் ஃபுல் HD ரெசல்யூஷனில் கண்டென்ட்களை பார்க்க அனுமதிக்கிறது மற்றும் இது டால்பி அட்மோஸ் ஆதரவுடன் வருகிறது. விலை 3 மாதங்களுக்கு ரூபாய் 299 மற்றும் 12 மாதங்களுக்கு ரூபாய் 899. Jio Hotstar பிரீமியம் திட்டத்தின் விலை மற்றும் நன்மைகளை பார்க்கலாம். இது விளம்பரங்கள் இல்லாத திட்டமாகும். இது ஒரே நேரத்தில் 4 டிவைஸ்களுக்கான லாக் இன்களை அனுமதிக்கும். மேலும் 4K ரெசல்யூஷனில் கண்டென்ட்களை பார்க்க அனுமதிக்கும். ஆனால் விளையாட்டு மற்றும் பிற லைவ் நிகழ்வுகளில் சில விளம்பரங்கள் இருக்கும் என்று Jio ஸ்டார் நிறுவனம் கூறுகிறது. விலை ஒரு மாதத்திற்கு ரூபாய் 299, 3 மாதங்களுக்கு ரூபாய் 499 மற்றும் 12 மாதங்களுக்கு ரூபாய் 1499. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Zero Gravity சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.